சரிக்கா, அப்போ நாளைக்கே போகலாமா? எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டோம், லட்சுமி அக்கா ராணி கட்டலாம்.
சரி கீதா, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடு நாளைக்கே போகலான்ட்டு.
சாப்பாடெலாம் இங்கேயே செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாமா, இல்லை அங்கே போய் பார்த்துக்கலாமாக்கா?
அங்கே போய் பார்த்துக்கலாம் கீதா, ஏன் அங்கே கடந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும்? எல்லாம் அங்கே போய் பார்த்துக்கலாம். நாளைக்கு சாயங்காலம் மணி ஒரு ஆறு ஏழு மணி போல் பஸ்ஸு வந்துச்சுன்னா எல்லாம் உட்காந்து கிளம்பிடலாம் நம்ம.
சரிக்கா, அப்போ காலையில் ஒரு அஞ்சு மணி போல் எல்லாத்தையும் எழுப்புனா குளிச்சுட்டு குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு சரியாக இருக்கும்.
ஆமாம் கீதா, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடு, எல்லாத்தையும் கிளம்ப சொல்லிடு, சரியா? சரி கீதா, நானும் வரேன்.
சரி, அப்படியே போயிட்டு எல்லாம் அங்கே தான் உட்காந்து கதை விட்டுக்கிட்டு இருக்குங்க. அதுங்கிட்ட போய் சொல்லிவிட்டு அப்படியே ராணி அக்கா லட்சுமி அக்காட்டையும் சொல்லிவிட்டு வீட்டுக்கு போகலாம் நம்ம. எங்கே யாரையும் காணோம், எல்லாம் போயிட்டாங்களாட்டுக்குது. சரி, அப்போ நம்ம வந்து ராணியை காட்டி லட்சுமி அக்காட்டையும் போய் சொல்லிட்டு போவோம். இல்லைன்னா ராணி அக்கா வீட்டில் போய் பார்ப்போம் இருக்காங்களான்ட்டு.
கோயிலுக்கு வேறு போகிறோம், வீட்டில் வேலையெல்லாம் செய்யணும். போகிறப்ப புளியோதரை கட்டி கொண்டு போயிடணும். எல்லாம் பசிக்குது பசிக்குதுன்னு பாருங்க. எடுத்துகிட்டு போயிட்டோம்னா எல்லாம் ஆளுக்கு ஒரு உருண்டை சாப்பிட்டுக்குவாளுங்க.
ராணியக்கா, ராணியக்கா.
கீதா வந்த மாதிரி இருக்குது. வா கீதா, உள்ள வா கீதா. ஏன் இப்போ தான் பார்த்தோம், அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்க?
அது இல்லைக்கா, எல்லாத்துக்கிட்டையும் கேட்டோம், எல்லாரும் எப்போ வேணால் போகலான்னு சொன்னாங்க. அதான் நாளைக்கே போகலாமான்னு கே சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். நாளைக்கே போகலாம்லக்கா?
சரி கீதா, கோவிலுக்கு தானே போகலாம் போகலாம் கீதா, நாளைக்கே கூட போகலாம்.
சரிக்கா, அதனால தான் சொல்கிறதுக்கு வந்தேன். அங்கே போய் சின்ன பொண்ணுலாம் உட்காந்துருந்தாங்கன்னு போய் பார்த்தேன், மரத்துக்கடியில் யாரும் இல்லை. சரி, இங்கே எங்கேயாச்சும் இருப்பாங்கன்னு உங்கள் வீட்டுக்கு வந்து இங்கேயும் காணோம். அதான் அப்படியே சொல்லிட்டு போனோம்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிடுவீங்க, இல்லை வழியில் நான் இது பார்த்தேன்னா சொல்லிடுறேன்க்கா.
சரி சரி கீதா, நான் பார்த்தா சொல்லிடுறேன். சரி, நாளைக்கு காலையில் போகலாமா அப்போ?
ஆமாக்கா, நாளைக்கு காலையில் போயிடலாம்.
சரி கீதா, அப்புறம் சாப்பாடெலாம் எப்படி வீட்டிலே எல்லாம் செஞ்சுட்டு வந்துடட்டுமா?
இல்லைக்கா, கடையில் சாப்பிட்டுக்கலான்னு சொன்னாங்க. அதான் சரி, அதோட கடையிலே எல்லாம் சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தோம்.
சரி கீதா, சரி அப்போ கடையிலே பார்த்துக்க.
சரி, அப்போ நான் போயிட்டு வரேக்கா. அது சொல்கிறதுக்கு தான் வந்தேன். லட்சுமி அக்காட்ட சொல்லிடுங்க பார்த்தீங்கன்னா. நான் சின்ன பொண்ணு போகிற வழியில் எங்கேயாச்சும் பார்த்தா சொல்லிட்டு போகிறேன்.
கடையில் பார்த்துக்கலாமா? கடையில் ஒரு நேரம் தினம்னா ஆயிரம் ஐநூறு வந்துடும். யார் காசு கொடுப்பா? நம்ம வீட்டில் ஒரு உருண்டை புளி சோத்தை கிளறிட்டு போனோம்னா எங்கேயாச்சும் சாப்பிட்டுக்கலாம் ஒரு வடை கிடை வாங்கி.
ஜாலி, நாளைக்கு என் மாமியார்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம்.
ஏ சின்ன பொண்ணு, உங்களை போய் அங்கே பார்த்தேன் காணான்ட்டு இப்போ தான் உன்னை தேடிக்கிட்டு வந்தேன்.
ஏன் கீதா சொல்லு.
இல்லை சின்ன பொண்ணு, எல்லாத்துக்கிட்டையும் கேட்டேன், எல்லாம் நாளைக்கே போகலான்னு சொன்னாங்க. அப்போ நாளைக்கே கோயிலுக்கு போயிடலாம். நாளைக்கு ரெண்டு கோயிலுக்குமே போகலான்னு சொல்லிட்டாங்க எல்லாருமே. நாளைக்கு காலைல ஒரு அஞ்சு மணி போல் பஸ் வந்துடும். எல்லாம் குளிச்சுட்டு கிழிச்சு கிளம்புனோம்னா சரியாக இருக்கும். சரி, இந்த உமாட்டையும் சரசுக்கிட்டையும் பார்த்தா சொல்லிடுறியா? நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு வேலை இருக்குது.
சரி சரி கீதா, நீ போ, நான் பார்த்தா சொல்லிடுறேன். அப்போ ஜாலி, நாளைக்கே போகிறோம். போய் முருகனை தரிசிக்க வேண்டியதான். ஏ நாலு முடி, நாலு முடி.
வா சின்ன பொண்ணு, என்ன விஷயம்? இப்போ தான் பார்த்தா அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்க.
எல்லாத்தையும் கேட்டாலாம் கீதா, எல்லாம் நாளைக்கே போகலான்னு சொல்லிட்டாங்களாம். அதனால நாளைக்கு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு பஸ் வந்துருமா, எல்லாம் கிளம்பி இருக்க சொன்னாங்க கீதா.
சரி சரி சின்ன பொண்ணு, இப்போ எல்லாம் சாப்பாடெல்லாம் எப்படியா?
எங்கே போனாலும் சு- திங்கிற விஷயத்தில் நீ கம்முன்னு இருக்க மாட்டேன். தெரியல, அதெல்லாம் நான் கேட்கல, இதை மட்டும்தான் சொன்னாங்க.
சரி சரி, அப்போ கோயிலில் அன்னதானம் போடுவாங்க, அதை கூட சாப்பிட்டுக்கலாம்.
சரி நாலு முடி, நான் கிளம்புறேன். எங்கள் மாமியா வேறு என்னை தேடும்.
என்னமோ வீட்டில் போனால் வேலை செய்கிறவங்க மாமியா தேடுமா மாமியா. இன்னும் நைட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே, என்ன கேட்பானோ தெரியல.
உமா, உமோய்.
வா சின்ன பொண்ணு, இப்போ தான் அங்கே பார்த்தோம், ஏன் மறுபடியும் வந்திருக்க?
இழுவ, கீதா நாளைக்கே கோயிலுக்கு போகலான்னு எல்லாத்துட்டையும் கேட்டாலாம். நாளைக்கே போகிறது இல்லை கிளம்பியிருக்க சொல்லி தான் வந்தேன். சொல்லிட்டு போக சொன்னான். நம்மள அங்கே போய் மரத்துக்கடியில் பார்த்தாலாம் நம்மளை காணோமா, அதனால வந்து என்கிட்ட சொன்னான். நான் வந்துட்டு நாலு முடிட்டையும் சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். சரி, நாளைக்கு காலைல அஞ்சு மணிக்கு பஸ் வந்துருமா, கிளம்பிருங்க போகலாம்.
சரி சின்ன பொண்ணு, நான் கிளம்பிடுறேன்.
சரி, அப்புறம் போயிட்டு வரேன், எனக்கு வேலை கிடக்குது, என் மாமியா வேறு என்னை தேடும்.
உமா, உமா.
ஏன் வாசல்லேருந்து வரப்பே திறந்துக்கிட்டு வராங்க? உள்ளே வர வேண்டியதானே. வாங்க, நான் உள்ளே தான் இருக்கேன். ஏங்க இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்டீங்க?
ஏன் நான் வீட்டுக்கு சீக்கிரம் வரக்கூடாதா? நீங்கள் சொல்கிற நேரத்துக்கு தான் நான் வரணுமா?
அப்படிலாம் இல்லைங்க, நாளைக்கு குழு சார்பாக எல்லாம் கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோங்க. நீங்களும் வரீங்களா? போயிட்டு வரலாம்.
என்ன குழு சார்பாவா? யாரை கேட்டு நீ போகிறேன்னு முடிவு பண்ணியிருக்க?
இல்லைங்க, நான் கோயிலுக்குன்னு சொன்னாங்க, அதான் சரி போயிட்டு வரலான்னு சொன்னேன்.
சரி, யார் யாரெல்லாம் போகிறீங்க? எந்த குழு சார்பா?
இல்லை, இந்த மகளிர் குழு கீதா நாங்களாம் இருக்கோம்ல, சின்ன பொண்ணு ராணி அக்கா லட்சுமி அக்காலாம், அந்த குழு சார்பாக போகலான் இருக்கோங்க.
அப்போ கீதாலாம் வருவாளா? சரி, அப்போ நானும் வரேன், போயிட்டு வரலாம்.
நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம், நானும் பொண்ணும் மட்டும் போயிட்டு வர. உங்கள் வேலையை பாருங்கள்.
கோயிலுக்குன்னு தானே சொல்கிற, எந்த கோயிலுக்கு போகிறீங்க?
மருதமலையும் பழனிக்கும் நாங்கள் போயிட்டு வரோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க.
உமா உமா, நான் இன்னும் மருதமலைக்கு போனதே இல்லை உமா, நானும் வரேன், நம்மளாம் சேர்ந்து போகலாம். கீதா பேர சொன்னாவே அவ முறைக்கிறாளே.
ஏ தொப்பி மண்டை, தொப்பி மண்டை நின்று நீ வரக்கூடாது, நானும் பொண்ணு மட்டும்தான் போவோம். எம்மா என்ன பண்ணுற?
சரி சரி உமா, நாளைக்கு காலைல எழுப்பிவிடு குளிக்கிறதுக்கு, சரியா?
பசிக்குதுமா, சோறு போட்டோமா?
சரி, நான் போகிறேன்.
வா மக்களே, இப்போ தான் இங்கேயே நினச்சிக்கிட்டு இருந்தேன், நேரம் ஆயிடுச்சு, பிள்ளைங்கள என்ன ஆளை காணாமேன்னு. எங்கம்மா இன்னும் சோனி வரலையா? அவள் இன்னும் வரல மக்களே, நீ உட்காரு, நான் சாப்பாடு போட்டு வரேன். அப்புறம் மக்களே, நாளைக்கு எல்லாம் கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம், பழனிக்கும் மருதமலைக்கும். நம்மளும் போகிறோம் மக்களே, இங்கேயும் கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்க. நீங்கள கோயிலுக்குனாச்சும் நம்ம போகலாம். ஐ ஜாலி ஜாலி. யார் யாரும்மா வரா? சின்ன பொண்ணத்தை உமா, சரசு, அப்புறம் லட்சுமி அக்கா, பூமாரி எல்லாம் வருவாளாட்டக்குது. சரிம்மா சரிம்மா, ஜாலி. நாளைக்கு எத்தனை மணிக்குமா போகிறோம்? நாளைக்கு ஒரு விடிய ஒரு அஞ்சு மணி போல் கிளம்பலான்னு கீதா வந்து சொல்லிட்டு போனான். சரிம்மா சரி, நீ பசிக்குது, எனக்கு சாப்பாடு போட்டு வா. உட்கார் மக்களை, போய் போட்டு வரேன்.
போய் சத்யாட்ட கொடுப்போம் சாப்பிட்டு. பிள்ளை இங்கேயும் என்ன சோனியை வேற ஆளை காணோம். சத்யா, இந்த மக்களே சாப்பாடு. வா சோனி, இப்போ தான் உன்னை ஆளை காணான்னு பார்த்தேன். வா வா. ஏம்மா, நாளைக்கு நம்மளாம் எங்கேயோ டூர் போகிறோமாம்மா? உண்மையாலுமா? ஆமாட்டி, உனக்கு வர யார் சொன்னா அதுக்குள்ளே? எம்மா, அப்போ சோனி நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டுன்னு உள்ளே வராளாட்டக்குதுமா. அந்த புத்திலாம் எனக்கு இல்லை. வர வழியில் சின்ன பொண்ணாத்தையை பார்த்தேம்மா, அவங்க தான் சொன்னாங்கம்மா அந்த மாதிரி நம்மளாம் கோவில் போகிறோன்ட்டு. அம்மா, எனக்கும் பசிக்குது, சாப்பாடு போட்டுவாம்மா, கைகாலெல்லாம் கழுவிட்டேன். சரி உட்காரு, நான் போய் போட்டு வரேன். எம்மா, கோயிலுக்கு வரது அப்பாட்ட சொல்லிட்டியா? இன்னும் இல்லை மக்களே, அப்பா இன்னும் வீட்டுக்கு வரல, வந்தோன்னே சொல்லிக்கலான்னு இருக்கேன்.
ராணி, ராணி.
ஏங்க வாங்க, உங்களை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேங்க.
பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துருச்சுங்களா?
வந்துட்டாளுங்க, எல்லாம் ரெண்டு பேரும் சாப்பிட்றாளுங்க. நீங்கள் சாப்பிட்றீங்களா? கொஞ்சம் போட்டு வரட்டுங்களா?
இல்லை ராணி, பரவாயில்ல. வரப்போ தான் ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு வந்தேன் கடையில். வேணாம் வேணாம் டீ, பிள்ளைங்க சாப்பிட்டு.
பழனி மருதமலையும் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். வாங்க நம்மளும் போயிட்டு வரலாம்.
நாளைக்கு ராணி, நாளைக்கு தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருக்குது, வர முடியாது. நாளைக்கு தான் இவன் வரேன்னு சொன்னேன், என்னைக்கு வரவேன். அதனால் நீ பிள்ளையை கூட்டிகிட்டு நீ போயிட்டு வா, நான் வேணா இங்கே இருக்கேன்.
அப்பா வாப்பா, நீங்களும் போயிட்டு வரலாம், ஜாலியாக இருக்குப்பா. அப்பா வாப்பா வாப்பா, நம்மளும் போயிட்டு வரலாம், நீ வாப்பா, ஜாலியாக இருக்கும் நீ வந்தா.
இல்லை மக்களே, நீங்கள் போயிட்டு வாங்க, அம்மா கூட நீங்கள் போயிட்டு வாங்க. அப்பாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, என்னால் வர முடியாது. இன்னொரு வாட்டி வேணால் நம்ம போகலாம்.
சரிங்க, அப்போ நீங்கள் இங்கே பாருங்கள், நான் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் கோயிலுக்கு. பழனிக்கும் மருதமலைக்கும் நான் போயிட்டு வரேங்க.